அகம் பிரம்மாஸ்மி அகம் பிரம்மாஸ்மி அகம் பிரம்மாஸ்மி அகம் பிரம்மாஸ்மி அகம் என்ன சந்தேக உங்களை ஏன் காலு காலு தல தலை கூப்பிட வைக்கலாம் பார்த்தா ஏற்கனவே ஒருத்தர் அல்டிமேட் லெவல்ல ஃபேமஸ் ஆகி பிச்சு உதறிட்டு இருக்கார் சரி கண்ணு கண்ணு கூப்பிட வைக்கலாம் பார்த்தா ரொம்ப சின்ன கண்ணா இருக்குது பல்லு பல்லுன்னு கூப்பிட வைக்கலாம்னு பார்த்தா ரொம்ப பெரிய பல்லா இருக்குது சரி இது எல்லாத்தையும் தாங்கிறது காலு தானே அதனால்தான் இந்த ஏரியா மக்கள் என்ன செல்லமா காலு காலுன்னு கூப்பிடுறாங்க சரி காலு நாம இப்ப எதுக்கு ஆசிரமத்துக்கு வந்திருக்கோம் நீங்க ஏதோ ஆன்மீகத்துல இறங்க போறீங்களா

சில்லறை இருந்தால் பிளாஸ்கில் டீ வாங்கி வர ஏற்பாடு உனக்கு எதுக்குடா பத்து லட்ச ரூபாய் வட்டி கடன் கொடுத்த இன்னைக்கு இந்தியாலேயே சூடான பிசினஸ் தெரியுமா ஆசிரமம் நடத்துறது காலேஜ் நடத்துறது கட்சி ஆரம்பிச்சு மக்களுக்கு சேவை செய்யற புனிதமான ஆட்சி எவருக்கு வேணும் நம்ம கட்சி ஆரம்பிச்சோம்னா ஏதாச்சும் ஒரு இடைத்தேர்தல் வரும்ல ஆமா அங்க நம்ம கட்சி சார்பா வேட்பாளரை நிறுத்தி நம்மளுக்கு ஒரு ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் இருக்குன்னு நிரூபிச்சோம்னா நாளைக்கு பொது தேர்தல் வரும்போது ஒரு ஆல் இந்தியா பார்ட்டி கிட்ட டீலிங் பேசணும்னு வச்சுக்க ஒரு ஐநூறு கோடி கொடுப்பா ஜெயிச்சாருங்க வலையில தோத்தாளுங்க வலையில வாங்கி டிக்கி கடையில் அமைக்க வேண்டியதான இப்ப இந்த ஆசிரம கண்ணாப்பு நேரம் டெவலப் ஆகணும்னா கதவை திற காற்று வரட்டும்னா ஒரு புண்ணாக்க நடக்காது கதவை சாத்து கமலா வரட்டும்னா தான் ஏகிரீர் எடுறா போறேன்

உன்னை போலீஸ்ல புடிச்சிட்டு போய் உனிய வச்சு குமர போறாங்க மாங்கல்ய மகாலட்சுமி நம பிரார்த்தனா சமர்ப்பயாமி மாங்கல்ய நீங்களே கல்யா என்ன மாப்பிள்ளையே பிடிக்கல அர்த்தம் என்ன பிடிக்க என்ன தப்பு செய்யல எல்லாமே தப்பு தான் தப்பு நம்பர் ஒன் போட வச்சு அவர் மனசு கண்டிப்பா தப்பு நம்பர்

இதெல்லாம் கூட பொறுத்துக்கிட்டேன் ஆனா கிளைமேக்ஸ்ல வச்சு ஒரு ஆப்பு மாமா இங்க மாமா தாலி கட்டறதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் ஒரு விஷயத்த பேசி முடிவு பண்ணிக்கலாம் என்ன கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க பொண்ணுக்கு யார் கூடயாச்சு கள்ள இருந்து அவன் கூட ஓடி போயிட்டாலோ இல்ல ஹார்ட் அட்டாக் வந்து பொக்குனு மண்டை போட்டாலோ ரோகிணியோட தங்கச்சி ராகினியவோ இல்ல அவளோட தங்கச்சி ரூபினியவோ அதுவும் இல்லைன்னா போன வாரம் தான் வயசு வச்ச உங்க கடைசி பொண்ணு ருக்மணி

ஆள் பாக்கிறக்கு எப்படி இருப்பா உள்ளமுடி மாதிரி குட்டா இருக்காங்களு கலரு அஞ்சா கருப்பு மாதிரி கருப்பா இருப்பான் என்ன டிரஸ் போட்டுரும் ராமராஜ மாதிரி டவுசர் போட்டுப்பான் நேரில் பார்த்தா அடையாஞ்ச வர முடியுமா அதுக்குள்ள போல அப்படியே இருக்காங்களு எங்க பாத்தா கரெக்டா கண்ணு விச்சுக்கிட்டுவேன் கண்ணு உலகத்திலேயே கஷ்டமான விஷயம் நெகட்டிவ் கேரக்டர்னு நடிக்கிறது ஆமா அத விட கஷ்டமான விஷயம் நெகட்டிவ் கேரக்டர்கிட்டயே நெகட்டிவா நடிக்கிறது அது மத்தவங்களுக்கெல்லாம் நெகட்டிவ் பிளட்ல தான் இருக்கும் எனக்கு ப்ரைன்லயே தெய்வமே இன்னையில இருந்து நீ கட்டு இவன் தான் என்னோட புது தேங்க் யூ காலு நானாவது தவளை முழுங்குற தண்ணி பாம்பு தான் இவன் ஆளே முழுகிற மழை பாம்பு ஜாக்கிரதா குரு அந்த காலத்துல உள்ள வேலை செஞ்சிருந்த அழகா இன்னும் ஏங்க நிக்குது அந்த காலத்துலயா என்னங்கடே

இந்த ஊருக்கு வரும்போது கையில பத்து பைசா கூட இல்லாம தான் வந்தேன் குரு புரியுது பத்து பைசா கொடுத்து பஞ்ச டைலாக் பேச போறீங்க அவ்வளவுதானே விட்டுருங்க பஞ்ச டைலாக் பேசுற அளவுக்கு என்ன கேமராமான் ஆள் நினைச்சிட்டேன் நீ இல்லையா என்ன சொல்லையா உனக்கு நான் ஒரு கோடி ரூபாய் பணம் தரேன் ஒரு கோடியா ஆமா ஆனா செய்யற தர்மம் வெளியே தெரியக்கூடாதுங்கிற ஒரு கொள்கையில் இருக்கிறவன் ஐயோ அதனால என் பேர் மட்டும் வெளியே வரவே கூடாது எடுப்பேன் தெய்வம் குரு நீங்க தெய்வம் இந்த பேனா